சரசு, கரண்ட் பில் அட்டையை கொஞ்சம் கொண்டு வா. போற வரல கரண்ட் பில்லை கட்டிடுறேன். அப்புறம் மதியம் சாப்பாட்டுக்கு நான் வரமாட்டேன்.
வர மாட்டீங்களா? ஏன்? ஆக்கி வச்சதை எங்க போய் கொட்ட?
அக்கா வீட்டுக்கு போறேன்.
இப்ப எதுக்கு உங்க நொக்கா வீட்டுக்கு?
எதுக்கு இப்படி முறுக்கிட்டு வந்து நிக்கிற? அறுவடை பண்ணியாச்சு, கொஞ்சம் நெல்லு கரும்புலாம் இருக்கு, மக்காச்சோளம் வேற இருக்கு. எல்லாத்தையும் போய் அப்படியே கொடுத்துட்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு வரணும். யார் இருக்கா எங்க அக்காக்கு?
ஆமா, எல்லாத்தையும் இங்க இருந்து கொண்டு போய் ரொப்பி ரொப்பிட்டு வாங்க. இங்க ஒண்ணு இல்லாம இருக்கு.
அப்படி என்ன இங்க ஒண்ணு இல்லாம இருக்கு? என்ன வாய்க்கு வயித்துக்கு ஒண்ணு கொடுக்காமலே வச்சிருக்கேன் உனக்கு? ஏதோ கொஞ்சோன்னு விளைஞ்சு போனத அப்படியே அக்காக்கு கொடுத்துட்டு வரேங்கிற. அக்கானாலே இப்படி நிலையா நிக்கிறே நீ. எதுக்கு உனக்கு இப்படி? போகும்போது என்ன கொண்டு போக போறோம்?
இந்தாருங்க, தேவையில்லாம கோவத்தை கிளப்பிட்டு இருக்காதீங்க. மிஞ்சி போனதை தூக்கி கீழே போட்டாலும் போடுவேன் தவிர உங்க அக்கா வீட்டுக்கு கொடுத்துட்டு போக கூடாது சொல்லிட்டேன். என்ன மீறி கொண்டு போவனா கொண்டு போங்க, நான் எங்காவது போயிடுவேன் பாத்துக்கோங்க.
கொஞ்சம் நில்லுன்ற சரசு, நில்லுன்னு சொல்ல சொல்ல நீ பாட்டு போயிட்டு இருக்க.
என்னங்க?
ஏன் சரசு இப்படி இருக்க? பாவம், அவளுக்கு யார் இருக்கா?
ஆமா ஆமா, உங்க அக்காக்கு யாருமே இல்லதான். எனக்கு தான் தாய் தகப்பன் கூட பிறந்த நாலு அண்ணன் அக்கா தங்கச்சின்னு சொந்த பந்தத்தோட இருக்கிறேன் பாருங்க. நானுமே யாருமே இல்லாதவ தானேங்க. கொஞ்ச நெஞ்ச கேள்வி அங்க உங்க அக்கா கேட்டுச்சு, புள்ள இல்ல புள்ள இல்லன்னு எப்படி என்ன ஒரு வாய் சோறு திங்க விட்டுச்சா உங்க அக்கா?
சரசு, இந்த பாரு, அழாத, பழைய கதை சரியா, விட்டு தள்ளு. அவ ஆடின ஆட்டம்லாம் எனக்கும் தெரியும். இப்ப யாரு இருக்காமா? நான் தானமா இருக்கேன். இதோட இந்த பொறப்பு என்ன பொறக்கவா போறோம்? விட்டு தள்ளு.
ஏதோ பண்ணுங்க.
அதான் நம்ம அழகா 3 பிள்ளைங்களை பெத்து எடுத்துட்டோம்ல. இந்த கல்யாணமும் பண்ணி கொடுத்தாச்சு, பேரம்பேத்தியும் எடுக்க போறோம். இன்னும் அதே மனசுல வச்சிட்டு இருக்க.
சில விஷயம்லாம் மனசை விட்டு போகாதுங்க. அது நான் குழியிலே போய் படுத்தாலும் அதெல்லாம் மறக்காது. ஒரு ஒரு வார்த்தையும் அந்த மாதிரி அனுபவிச்ச எனக்கு தான் தெரியும்.
புரியுதுமா, என்ன செய்யறது, விட்டு தள்ளு.
போங்க, ஏதோ பண்ணுங்க.